ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். இன்றைக்கி நம்ம ஜீசஸோட ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கிறிஸ்டின்ஸோட பைபிளில் சொல்லப்பட்ட ஸ்டோரி, இன்னொன்று வந்து முஸ்லீம்ஸோட குர்ஆனில் சொல்லப்பட்ட ஸ்டோரி. ரெண்டு ஸ்டோரி பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் நான் கூகுளில் தான் கலெக்ட் பண்ணேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிறிஸ்தவ பைபிளில் மத்தேயு மற்றும் லூக்காவின் நற்செய்திகளில் இயேசுவின் பிறப்பு விவரிக்கப்பட்டுள்ளது. இடம்: ஏரோது அரசனின் ஆட்சியின் போது இயேசு பெத்லகேமில் பிறந்தார். பெற்றோர்: இயேசுவின் தாய் மரியா மற்றும் அவரது தந்தை யோசேப்பு, அவர் தாவீது அரசரின் வழிவந்தவர். கருத்தரித்தல்: இயேசு பரிசுத்த ஆவியால் கருவுற்றார், அவருடைய பிறப்பு கன்னிப் பிறப்பு. அறிவிப்பு: தேவதூதர்கள் இயேசுவின் பிறப்பு, அவருடைய பெயர் மற்றும் மேசியாவாக அவருடைய பாத்திரத்தை அறிவித்தனர். நிச்சயதார்த்தம்: மேரி மற்றும் ஜோசப் நிச்சயிக்கப்பட்டனர். ஜோசப்பின் கனவு: ஜோசப் ஒரு கனவில் இருந்தார், அதில் ஒரு தேவதை மரியாளை மனைவியாக ஏற்றுக்கொண்டு குழந்தைக்கு இயேசு என்று பெயரிடுமாறு கூறினார். பிறப்பு: வைக்கோல் தொழுவத்தில் இயேசு பிறந்தார். மத்தேயு மற்றும் லூக்காவின் சுவிசேஷங்கள் சுயாதீனமாக எழுதப்பட்டதாக கருதப்படுகிறது, ஆனால் அவை சில பொதுவான கூறுகளை பகிர்ந்து கொள்கின்றன. இருப்பினும், எந்த நற்செய்தியிலும் இயேசுவின் பிறப்புக்கான குறிப்பிட்ட தேதி அல்லது ஆண்டின் நேரத்தை குறிப்பிடவில்லை. நற்செய்திகளின் ஆசிரியர்கள் வரலாற்று காலவரிசையை விட இறையியல் கூறுகளில் கவனம் செலுத்தியதாக கருதப்படுகிறது. குர்ஆனின் படி, இயேசு பெத்லகேமில் அல்ல, தொலைதூர இடத்தில் பிறந்தார், மேலும் மரியாள் ஒரு பனை மரத்தின் கீழ் தனியாக இருந்தபோது அவரை பெற்றெடுத்தார். பிறந்த இடம்: இயேசு பெத்லகேமில் அல்ல, தொலைதூர இடத்தில் பிறந்தார். பிறந்த சூழ்நிலை: ஒரு பனை மரத்தின் கீழ், ஒரு நீரூற்றுக்கு அடுத்ததாக பிறந்தபோது மேரி தனியாக இருந்தார். அதிசய உதவி: பேரீச்சம்பழத்திற்காக பனை மரத்தை அசைக்குமாறும், அவளுக்கு ஒரு நீரோடை வழங்கப்படும் என்றும் ஒரு குரல் மேரியிடம் கூறியது. அறிவிப்பு: தேவதூதர் கேப்ரியல் ஒரு மனிதனின் வடிவத்தில் மேரிக்கு தோன்றினார். கன்னி கருத்தரித்தல்: இயேசு ஒரு உயிரியல் தந்தை இல்லாமல் கருத்தரிக்கப்பட்டார் என்று குர்ஆன் உறுதிப்படுத்துகிறது. மேரியின் எதிர்வினை: மேரி காபிரியேலிடம் இருந்து கடவுளிடம் அடைக்கலம் தேடினார், உண்மையிலேயே உன்னிடமிருந்து நான் மிகவும் இரக்கமுள்ளவனிடம் அடைக்கலம் தேடுகிறேன். எனவே நீ கடவுள் பயமுள்ளவனாக இருந்தால் என்னை விட்டுவிடு. இயேசுவின் பிரகடனம்: பிரசவத்திற்குப் பிறகு, தான் அல்லாவின் வேலைக்காரன் என்றும் தீர்க்கதரிசி என்றும் இயேசு அறிவித்தார்.
இயேசுவின் பிறப்பைப் பற்றிய குர்ஆனின் கணக்கு ஜேம்ஸின் புரோடோவாஞ்சலியம் போன்றது, இது ஆரம்பகால கிறிஸ்தவ அபோக்ரிபலான சூடோ மத்தேயுவின் நற்செய்தி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆதாரம்.
அவ்வளோதான் எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி நிறைய அழகான கதைகள் கேட்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.